Bharat Mata கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஆ ராசாவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆ ராசாவை கண்டிக்கின்றோம், ஆ ராசாவை கண்டிக்கின்றோம். மத்திய உள்துறை அமைச்சர் தரக்குறைவாக பேசிய
மத்திய உள்துறை
பேசிய ஆ ராசாவை கண்டிக்கின்றோம்.
நண்பர்கள் எல்லாம் நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நக்கல் நாய்க்கு செக்கு ஒண்ணுதான் சிவலிங்கமும் ஒண்ணுதான்ற மாதிரி இந்த திமுக அமைச்சர்கள் ஆ. ராசாவா இருக்கட்டும், எல்லா அமைச்சர்களுமே மக்களையும் அசிங்கப்படுத்துவாங்க, இந்து மதத்தையும் அசிங்கப்படுத்துறாங்க, சனாதனத்தையும் அசிங்கப்படுத்துறாங்க. அதே சமயம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் ஆபாசமா பேசி, தேவையில்லாம பேசி அசிங்கப்படுத்தியிருக்காங்க. இத வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இங்க தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இதே மாதிரி எல்லா இடத்துலயும், எல்லா மாவட்டத்திலும், 67 மாவட்டத்திலும் பிஜேபி வந்து இதுக்கு எதிராக எங்க தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தலைமையில இங்க வந்து நாகராஜ் அவர்கள் மாவட்ட தலைவர்கள் முன்னிலையில இங்க நடக்குது. இத வந்து எங்களுடைய உரிமைய, கருத்துரிமைய பேசக்கூட கூடாது அப்படின்னு அடக்குமுறையில பஸ்ல எங்களோட தொண்டர்கள், எங்களோட நிர்வாகிகள் எல்லாம் கைது செஞ்சுட்டு போறாங்க. மீடியா நண்பர்கள் கிட்ட தான் நாங்க விட்டு வரோம். ஏன்னா நீங்க தான் கருத்துரிமை, கருத்து எல்லாம் வந்து நியாயமா பேசுவீங்க. இப்ப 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 நம்ம பேசிட்டு இருக்க நிமிஷத்துல பாத்தீங்கன்னா ஒரு உயிர் லாக்அப் மரணம்னு சொல்றாங்க. அது லாக்அப் மரணம் கிடையாது. அஜித் அப்படின்ற ஒரு நபர், நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனிதர், அவர் இறந்து போயிருக்காருன்னா அது வந்து ஒரு கொலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்பெஷல் போர்ஸ் அடிச்சே கொன்னு இருக்காங்க அவங்கள. ஏன் இந்த நேரத்துல நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த திமுக அரசு வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பேசினது வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு யார பத்தியும் கவலை கிடையாது, மக்களை பத்தியும் கவலை கிடையாது, தலைவர்களை பத்தியும் கவலை கிடையாது. ஏன்னா அவங்க வந்த ஹிஸ்டரி அப்படி, வரலாறு அப்படி, அவங்களோட தலைவர்கள் அதைத்தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதனால அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஆனா நாங்க அந்த மாதிரியான வழியில வரல. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் அஜித் அவர்கள் லாக்அப்ல மரணம் கிடையாது, கொலை பண்ணிருக்காங்க. இதை வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரு மௌனாஞ்சலி செலுத்த கூட எங்களால முடியாத அளவுக்கு இந்த அடக்குமுறை இருக்கு இந்த திமுக ஆட்சியில அப்படின்னு தான் சொல்லணும். கொக்கைன்ல ஆரம்பிச்சு, பாலியல் வன்கொடுமைகள் ஆரம்பிச்சு, பள்ளிக்கல்வித்துறையில ஆரம்பிச்சு, சுகாதாரத்துறையில ஆரம்பிச்சு எல்லாமே சீர்கெட்டு போய் கிடக்கு. இந்த 5 ஆண்டு காலம் இன்னும் சொச்ச கொஞ்சம் காலத்துக்குள்ள இன்னும் வந்து மோசமா போயிடும்ன்ற நிலைமையில இருக்கோம் நாங்கெல்லாம். இந்த திமுக அரசை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். கண்டிப்பா ஸ்டாலின் அப்படின்ற ஒரு தனிநபரால பாஜக அப்படின்ற ஒரு கொள்கையை எதிர்த்து இனிமே தமிழ்நாட்டுல வளர முடியாது. ஏன்னா எங்களோட சித்தாந்தம் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்துக்கு எதிராகவும் மக்களுக்கு எதிராகவும் இந்த திமுக அப்படின்ற ஒரு விஷயம் இங்க தமிழ்நாட்டுல இனிமே ஊடுருவ முடியாது, மூல செலவை பண்ண முடியாது. அதனால கண்டிப்பா வந்து இதை வந்து வன்மையா எங்களுடைய உள்துறை, நம்மளோட உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை பேசினதுக்கு வன்மையா கண்டிக்கிறோம் நாங்க.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki.
Bharat Mata Ki, Bharat Mata Ki. கைது செய், கைது செய்.
பாரத் மாதா கி.
கண்டிக்கின்றோம்.